பழம் பெரும் நடிகர் தேங்காய் சீனிவாசனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் எழுபது எண்பதுகளில் கலக்கிய பிரபலங்கள் பலரை மக்கள் இப்போதும் ஞாபகம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி காமெடி, எமோஷனல் என எல்லா விதமான கதாபாத்திரங்களும் பக்காவாக நடித்து மக்களை கவர்ந்த நாயகன் தான் தேங்காய் சீனிவாசன். இவர் ஏகப்பட்ட ஹிட் படங்கள் நடித்திருந்தாலும் பாலச்சந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இயக்கிய தில்லுமுள்ளு படம் தான் இவரது திரைப்படத்தில் செம்ம ஹிட் அப்படின்னே கூட சொல்லலாம். இதில் தேங்காய் சீனிவாசன் மற்றும் சவுகார் ஜானகி இருவருமே செம்ம செம்மையா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவர் நடிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் உயிரிழந்திருக்கிறார். இவரது பேத்தியாக தமிழ் சினிமாவில் கலக்க வந்தவர் தான் நடிகை ஸ்ருதிகா அவர். குக்கு வித் கோமாளி திரை நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராகவும் வலம் வந்திருக்கிறார். இப்போது கலக்கப்போவது யார் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் ஒரு காலத்திலே நடுவராகவும் பணியாற்றியிருக்கிறார். அண்மையில் ஒரு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்த லியோனி ஸ்ருதிகாவை பார்த்து ஒரு விஷயத்திற்காக நீ எல்லாம் தேங்காய் சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி என்று கூறிவிடாதே அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அப்பொழுதுதான் அனைவருக்குமே தெரிந்திருக்கிறது தேங்காய் சீனிவாசனுடைய பேத்தி இவங்க தானா அப்படி. அவருடைய புகைப்படங்கள் சப்போஸ் சமீபத்திலே இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.